கும்பகோணம் அருகே திருப்பரம்பியத்தில் அமைந்துள்ளது கரும்படு செல்லியம்மன் உடனுறை சாட்சிநாத சுவாமி கோயில். மதுரை ஆதீனத்துக்கு சொந்தமானது. இக்கோயில் சிவபெருமானின் திருவிளையாடல் அரங்கேறிய தலமாக போற்றப்படுகிறது. இக்கோயிலில் 30 ஆண்டுகளுக்கு பிறகு மாசிமக பெருவிழா நடைபெற்றது. கடந்த 3ஆம் தேதி கொடியேற்றத்துடன் விழா தொடங்கியது. முக்கிய நிகழ்வான தேரோட்டம் இன்று நடைபெற்றது. மதுரை ஆதீனம் மற்றும் தருமபுரி ஆதீனம் ஆகியோர் கலந்து கொண்டு தேரை வடம் பிடித்து இழுத்தனர். விழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு தேரை வடம் பிடித்து சுவாமி தரிசனம் செய்தனர். மாசிமக தீர்த்தவாரியுடன் விழா நிறைவு பெறுகிறது.
ஓம் சாட்சிநாதருக்கு. ஓம் நமச்சிவாய. ஓம் சாட்சிநாதா. கோவில் இருக்கக்கூடிய பக்த கோடிகள் அனைவரும் அவரவர் உடமைகளை அருள்மிகு சாட்சிநாதருக்கு.